வரஜனே இந்த வாங்க, சென்டர் வாங்க.
இல்ல இல்ல, நான் வேணா வெளியே வந்துடுறேன். பாக்கி பிடிக்க முடியாது.
ஸ்டார்டா.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
அனைவருக்கும் எனது காலை வணக்கம். திருநெல்வேலி ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் சங்கத்தின் சார்பாக பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்று காலை நம்ம மாவட்ட ஆட்சியரை சந்தித்து எல்எல்ஆர் மற்றும் டெஸ்ட் டைமிங் சம்பந்தமாக மனு கொடுத்திருக்கிறோம். அந்த எல்எல்ஆர் டைமிங் அப்படிங்கிறது வந்து ஆஸ் பர் அபிஷியல் கைட்லைன், அதாவது அந்த அரசு வழிகாட்டுதலின்படி என்னன்னு கேட்டீங்கன்னா காலையில ஒன்பது மணிக்கு தான் எல்எல்ஆர் பார்க்கணும். டெஸ்ட் ஓட்டுநர் உரிமம் தேர்வு பத்து மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பட் நம்ம திருநெல்வேலியில தலைகீழாக எல்லாம் நடக்குது வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல. எப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஏழரை மணிக்கெல்லாம் மாணவ மாணவியர்களை, அதாவது முக்கியமா பெண்கள் அதுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்க வந்துட்டு ஒரு டாய்லெட் வசதி கிடையாது, கழிப்பறை வசதி, அங்க உட்கார்ந்துக்கிறதுக்கு எங்க எந்த ஒரு இதுவும் கிடையாது, ரூமும் கிடையாது. ஸோ அந்த ஒரு வ- தண்ணி வசதிகள் கிடையாது. அப்படி வசதி இல்லாம இருக்கும்போது நாட்பட்ட அந்த நோய்கள்னால பாதிக்கப்படுறவங்களும் வந்து வெயிட்டிங் டைம், அதாவது அந்த அங்கேயே காத்து கிடக்கிற டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. ஸோ ஏழரை மணிக்கு வந்தோம் அப்படின்னம்னா பன்னெண்டரை மணி, ஒரு மணி, அந்த பன்னெண்டு மணி அந்த அந்த மாதிரி டயத்துல தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த இடத்துல இருந்து வந்து வெளியே போக முடியுது அவங்களால போட்டோ எடுத்துட்டு. ஸோ இந்த நிலை மாறணும். அந்த அரசு வழிகாட்டுதலின்படி எல்எல்ஆர் ஒன்பது மணிக்கும் டெஸ்ட் வந்து காலையில பத்து மணிக்கும் நடைபெறணும். இது போக என்னன்னு கேட்டீங்கன்னா வட்டார போக்குவரத்து அந்த அ- அலுவலகத்துல மோட்டார் வாகன ஆய்வாளர் சில நாட்கள் விடுமுறைக்கு சென்று சென்று விட்டால் அந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு யாருமே கிடையாது அந்த இடத்துல. ஸோ அப்பவும் பாத்தீங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஸ் பர் நம்ம அபிஷியல் கைட்லைன் படி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு தான் நம்ம டெஸ்ட்ல இருந்து ஆர்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் அந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை அணுக முடியும். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு ஒரு திட்டமோட பொதுமக்கள் வராங்க அப்படின்னாங்கன்னா அந்த இடத்துல ஏமாற்றப்பட்டு திருப்பி வழி அனுப்பப்படுகின்றனர் அந்த வ- மோட்டார் வாகன ஆய்வாளர் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி நிலைமைகள் வந்து மாறுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தினுடைய அணுகுமுறை எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல முறையில இருக்கும்.
இத்தனை வருடம்
ஸோ இது எல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இப்படி ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் நமக்கு வந்த உடனே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா டைமிங் எல்லாம் மாத்துனதுனால பாத்தீங்கன்னா அந்த வெயிட்டிங் டைம், அந்த அந்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய டைமிங் தான் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ உள்ளே நம்ம காத்து கிடக்க வேண்டியது சாப்பாடு, அதாவது காலையில ஒரு ஏழரை மணிக்கு வாரோம், சாப்பிடாம வந்துடுறோம். திருப்பி பன்னெண்டரை மணிக்கு போறோம் அப்படின்னம்னா திருப்பி மதிய சாப்பாடு என்னாச்சு, லேட் ஆகும். அங்கேருந்து போட்டோ பிடிச்சிட்டு அடுத்து என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா அங்க இப்போ நம்ம பத்து மணிக்கு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா பாக்குறது கிடையாது. காலைல ஒன்பது மணிக்கு நீங்க எட்டு மணிக்கு வந்தாதான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுறது. ஸோ இந்த நிலைமைகள் கண்டிப்பா மாறணும். ம- இப்போ அந்த அபிஷியல் கைட்லைன் படி காலைல ஒன்பது மணிக்கு எல்எல்ஆர் அந்த பழகுனர் உரிமம் தேர்வு வந்து காலைல ஒன்பது மணிக்கும், பத்து மணிக்கு வந்து ஓட்டுநர் உரிமம் தேர்வு, இந்த ரெண்டையும் வந்து அந்த டைம் படி நடத்தணும் அப்படின்னம்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்புறம் இதுக்கு ஏழரை மணிக்கு
அந்த வெயிட்டிங் டைமை ஆர்டி ஆபீஸ்ல கம்மி பண்ணணும். மக்கள் காத்து கிடக்கிற அவல நிலை வந்து மாறணும். அதுதான்
சரி, இந்த அரசு கைட்லைன் படி ஒன்பது மணிக்கு டைமிங் அப்படின்னா அவங்கள ஏழரைக்கு வர சொல்லி அப்படி எதுவும் ரூல்ஸ் இருக்குதா? எதனால?
ரூல்ஸ் கிடையாது.